பெரிய பெரிய தலைவர்கள் என்னென்ன டெல்லியில போட்டு கொடுத்தாங்களோ அத வச்சு ஒருவேளை அவரை மீண்டும் தலைவர் தூக்குனாங்களான்னு தெரியல அதனால ஒண்ணு புரிஞ்சுக்குவாங்க ஐயா அண்ணாமலை மட்டும் தலைவரா வரலன்னா இந்த பாஜக அன்னைக்கு பேசும் பொருளாவே இருக்காது ஒரு கட்சியாவே மதிக்க மாட்டானுங்க தாமரை சேத்துலதான் மலரம்மா அப்புறம் அது என்ன சாக்கடையில மலரம்மான்னு கண்டபடி நக்கல் பண்ணுவானுங்க ஆனா இன்னைக்கு எல்லாரும் வாயும் அடைச்சு வைக்க அடைச்சிட்டாரு நீ எங்க எங்க பார்த்தாலும் அண்ணாமலை பத்தி தான் பேசுறாங்க எந்த ஊடகமாக இருக்கட்டும் அண்ணாமலை பேட்டி கொடுத்தா தான் அது வந்து ஒரு மில்லியன் வியூஸ் போகுது அப்புறம் இப்படி இந்த மாதிரி அண்ணாமலையோட அண்ணாமலை இல்லைன்னா தமிழக அரசியல் கலைமை இல்லைங்கிற நிலைமை வந்துச்சாரு அதனால நீ தலைவனா நீ வந்து தலைவனோட அண்ணாமலை தான் எப்போதும் பாஜக தலைவர் தொண்டர்களுக்கு தலைவர் அவர் தான் எத்தனை இவ்வ பேருக்கு வேணா ஒப்புக்கு தலைமை வந்து இவரை தலைவரா அறிவிச்சிருக்கலாம் மொழியா அவர் எவனும் எந்த கொம்பனையும் எவனும் தலைவனா ஏற்றுக்க மாட்டான்

சுதனில் வாழ்வு தந்திகள் இல்லா வீணை இவையெல்லாம் ஒரு வார்த்தை சொல்ல முடியாது அந்த சுகம் போல் வீணாகுங்கிறான் அது தடை செய்யப்பட்ட அந்த செய்யுள்ள அந்த வார்த்தைகள் இருக்கு அப்படி அது போல மந்திரி இல்லா வேந்தன் ஒரு வேந்தன் இருக்கு அரசன் இருக்கா அவனுக்கு ஆலோசனை சொல்ல அறிவுள்ள மந்திரி இருக்கணும் கூட பக்கத்துல அதே போல ஒரு யுத்தம்னா மதகரி இல்லா சேனைங்கிறான் அந்த காலத்துல ஒரு யுத்தம்னா மதம் பிடிச்ச யானை வச்சிருப்பாங்களாம் அந்த யானை தான் அந்த போர்க்களத்தையே துவம்சம் பண்ணுமா மதம் பிடிச்ச யானை மதகரி இல்லா சேனைங்கிறான் யானை தான் இந்த போர்க்களத்துல அரசர்கள் பயன்படுத்தி இருக்காங்க மதப்பிடிச்ச யானை என்ன பண்ணும் பயந்து ஓடாது கண்ணுல படுறெல்லாம் துவைச்சி எடுக்கும் அந்த மாதிரி இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்துல ஊழல்வாதிகள் இவன் எல்லாத்தையும் தோலை உறிச்சு தம்சம்னி அடிச்சு துவைச்சு தொங்க விட்டு ஓட விடுறது அந்த மதப்பிடிச்சி யானைகளை ஓட விடுறது அண்ணாமலைஜி மட்டும்தான் அதனால அவர் தான் எப்போதுமே தலைவர் அது வந்து அமித்ஷா வந்து நயனார போட்டிருந்தாலும் கூட அவர் யாருமே தலைவனை ஏத்துக்கல எவனும் ஏத்துக்க மாட்டான் நம்ம எல்லாம் பாஜக தொண்டர்கள் தொண்டர்கள் தானே ஏத்துக்கிட்டோமா அதனால என்னைக்குமே அண்ணாமலை தான் பாஜகவும் நிரந்தர தலைவர் இது மக்கள் அதாவது மக்கள் பாஜக தொண்டர்களுடைய இதயத்தில் இருக்க தலைவன் அண்ணாமலை தான் அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது மத்த ஓசிச்சு ஒரு சின்னவன்லாம் இருக்கானே நோட்டா நோட்டா தாம்பரம் மலராது நானு அன்னைக்கு கை கால மூக்கு முகரம் எல்லாம் முளைச்சி நல்லா வந்ததுக்கு அப்புறம் சம்பந்தப்பட்டாலும் அண்ணாமலைக்கு செஞ்ச துரோகம் பச்சை துரோகம் எடப்பாடியை நம்பி அண்ணாமலைஜியை வந்து பல தலைவர் பத்தி தூக்குனது அமித்ஷா செய்த மிகப்பெரிய துரோகம் தொண்டர்களுடைய அத்தனை கோடி தொண்டர்களுடைய கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க அண்ணாமலைக்கு முன்னாடி அவங்களுடைய மனத்தெல்லாம் காயப்படுத்திட்டாரு அது என்னங்கிறாலும் அதுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும் அதனாலயா மத்திய தலைமை சரியான முடிவே எடுக்க மாட்டேங்கிறாங்க உழைக்கிறவனுக்கு பதிவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சும்மா வாயில ஜவுடாலும் அப்புறம் படம் இருக்கிறவன் பொருள் இருக்கவனுக்கு பதவி கொடுத்து வச்சிடுறாங்க அதெல்லாம் இன்னும் பெரிய வாரிசு அரசியல் ஆயி போச்சு பிஜேபி வெறும் திராவிட அரசியல் மாதிரி உள்ள பூந்துட்டானுங்க அண்ணாமலை இல்லாததுனால எவன் எல்லாம் உள்ள வரனே இல்ல நேத்து காலையில வந்தவெல்லாம் பிஜேபி லிக்கு அவனுக்கு சம்மதியும் கிடையாது பிஜே சித்தா பிஜேஜி சித்தாந்த சித்தாந்தமே தெரியாது அவன் எல்லாம் கத்துவேன் அதனால அவன் எல்லாம் ஓட் ரோட்டுல கடக்கவன் அவனுக்கு எல்லாம் என்ன பதில் அதெல்லாம் கடந்த காலங்கள்ல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்போ அண்ணாமலைக்கு வந்திருக்காரு அண்ணாமலை வர்றதுக்கு முன்னாடி நான் எல்லாம் அம்பத்தி ரெண்டு மேடைகள் போய் இருக்கிறேன் தமிழ்நாடு முழுவதும் பெருப்படி வாங்கியிருக்கோம் மேடையில அடி வாங்கின நாள் உண்டு அப்புறம் ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டத்துல பேசும்போது மற்ற கட்சிக்காரங்க வந்து அடிச்சதுலாம் இருக்கு மற்ற கட்சிக்காரங்க தாக்குனது இதெல்லாம் அனுபவிச்ச ஒரு காலங்கள்ல இன்னைக்கு அண்ணாமலைக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த நிலை இல்ல இன்னைக்கு சிங்கம் மாதிரி கட்சியை வச்சிருக்காரு அதையும் சொல்லுவன் சரி விடுங்க யாரு எப்படி போனான்னு நம்ம அப்பா சிவனை பாப்போம் அதனால என்னைக்குமே அண்ணாமலைக்குதான் தலைவர் உணவசிவாய் சிவாய் நம்ம திருச்சி தில்லையம்பலம் பொன்னம்பலம் அன்பு உள்ளங்களே தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த இடத்திலே ஒரு சிவாலய திருப்பணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தற்போது நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகா இந்த இடம் வந்து அதாவது சுற்று வட்டாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிலோமீட்டர் அளவில் ஊரே கிடையாது ஒரு காடு சாலை வசதி கூட கிடையாது இந்த இடத்துல ஒரு மண் பாதை தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பணி வந்து நடைபெற்றிருக்குது காரணம் இந்த இடத்துல ஒரு கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஊர் இருந்ததாக சொல்லப்படுது தற்போது ஊருங்கிற சுவடே இல்லை ஆனால் சுவாமியுடைய திருமேனி மட்டும் எடுத்து வச்சிருக்கிறோம் அது அது மட்டும் இல்லாமல் சித்தர் பயன்படுத்திய வாசி தண்டம் அந்த அந்த சித்த மகாபுருஷன் எழுதிய அந்த திரு ஓலைச்சியோடையானதும் இன்னும் பாதுகாக்கப்பட்டிருக்கு மக்களே இந்த இடத்துல இந்த திருப்பணிக்கு முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள் இப்போ உபவீடத்தோடு நிற்கிது எங்களால் பொருளாதாரம் இல்லாதனால் மேற்கொண்டு பணி தொடர முடியலை நீங்கள் மனசு வச்சால் கண்டிப்பாக அந்த திருப்பணி நடக்கும் முடிந்த அளவு இந்த வீடியோவை ஒரு ரெண்டு நண்பர்களுக்காவது ஷேர் பண்ணுங்கள் யாராவது பார்க்கக்கூடிய ஒருத்தர் மனமோ வந்து சின்ன உதவி செஞ்சாலும் நாங்கள் அந்த திருப்பணி தொடங்க தொடங்கிடுவோம் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் உங்கள் குடும்பமே நல்லாயிருக்கும் உங்கள் வம்சம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் செல்வ செழிப்போடு நோய் நொடியிலாது இருந்து நீங்கள் வாழ்வீங்க இது நான் சொல்லலாம் எம்பெருமான் அப்பன் சொன்ன வார்த்தை வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சி கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம் ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவும் முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணுமேல் காலமெல்லாம் வெள்ளியர் உடனே வாழ்ந்து போனுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர் மண்ணமாய் நீதமூன்றும் மனு விலகிடாமல் தன்னமாய் இருந்து வாழும் ஜனங்களே பதற வேண்டாம் தின்னமாய் சிறப்புடன் இருந்து வாழ்வீர் இல்லாமல் அப்பன் ஈசனர்களால் மக்களை நீங்கள் இன்புற்று வாழ்வீர்களாக இந்த வீடியோ அன்பர்களுக்கு கொஞ்சம் பகிருங்கள் இரண்டு குழுவிலாவது ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சிவாலய திருப்பணி விரைவில் பணி முடிந்துவிடும் உங்களுக்கு இந்த பணி முடிந்ததும் தாங்கள் அனைவரும் இந்த கும்பாசத்தில் கலந்து கொள்ள தங்களை கண்டிப்பாக தங்களுக்கு அழைப்பு கொடுப்போம் உறவுகளே அதாவது சிவ கைங்கரியம் என்பது கோடி புண்ணியம் அதாவது ஒரு செங்கல் சிவாலயத்துக்கு வாங்கி கொடுத்தாலே அவ்வளவு பலன் கிடைக்குங்கிறது ஐதீகம் அதில் எந்த மாற்றமும் கிடையாது நான் சொல்லல பரம்பொருள் அப்பனே சொல்கிறான் மக்களே நீங்களெல்லாம் வாழ்பொண்ணம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில தக்கிய கக்கிய சுவர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர் இதை நான் சொல்லலை அப்பா பரம்பொருள் சொல்கிறான் ஈரேழு பதினாலு உலகங்கள் இருக்குது மனிதனுடைய ஆத்மா அழியாது உடல் அழியும் ஆனால் அந்த ஆத்மாவுக்கு அவ்வளோ பவிசு இருக்குது அவ்வளவு செல்வத்தை இறைவன் அவ்வளோ அவ்வளோ ஒரு சுகபோகத்தை கொடுக்குறான் ஆனால் மோட்சம் தேடுற பிள்ளைகளுக்கு மோட்சத்தையும் கொடுக்குறான் அதுதான் சாமி சொன்னான் மோட்ச உயிர்க்கும் நரக உயிர்க்கும் தீ நரக பாவி உயிர்க்கும் ராச உயிர்க்கும் பள்ளி வாசல் உயிர்க்கும் வைகுண்ட பதவி உயிர்க்கும் ஏ உயிர்க்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகர அரகரா அதாவது மோட்சத்தில் இருக்கக்கூடிய உயிர்க்கும் அடைக்கலும் சிவன் ஈசன்தான் அப்ப சிவபெருமான் தான் அதே போல் நரகத்தில் இருக்கக்கூடிய உயிருக்கும் அவனுக்கு சிவபெருமான் தான் அடைக்கலாம் ஏன்னா அவன் அங்கே நரகத்தில் இருக்கக்கூடிய நகர நரகத்தில் உடலக்கூடிய அந்த ஆத்மா சிவசிவா அரகரா சிவசிவான்னு சொல்லிட்டா போதும் அது ந நரகத்தோடு மீண்டு வந்துடும் அவ்வளோ சக்தி நம்மளுடைய அப்பன் பரம்பூரில் நாமத்துக்கு இருக்கிறது அவனுடைய இந்த சிவாலய திருப்பணிக்கு நீங்கள் உதவி செய்ய முடிஞ்சால் சின்ன உதவி போதும் நீங்கள் பெரிய உதவியும் இல்லை உங்களால் முடிஞ்சால் ஒரு ரூபா தந்தாலும் மனமும் வந்து நாங்கள் ஏற்றுக்குறோம் எங்கள் நம்ப நம்பர் ஜிபே நம்பர் வந்து தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த எண்ணில் உதவலாம் ஜிபே இருக்குது ஃபோன் நம்பர் வாட்ஸ்அப் எல்லாம் இதான் எந்த சந்தையினாலும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள் தெளிவுபடுத்துகிறோம் உறவுகளே அதாவது ஈசன் வந்து உலகமே ஈரேல் பதினாலு உலகங்களுக்கும் அப்பன் தான் அவன் தான் அடைக்கிறோம் ஏன்னா இனி வரக்கூடிய தர்மயுகத்தில் பார்த்தீங்கன்னா சாதுக்களாகிய நல்லவர்களே உங்களுக்கு வாழ்வு கொடுப்பேங்கிறான் நான் சொல்லலை சுவாமி சொல்கிறான் அதனால் சாமியாக தான் சொல்லுவார் என்னையே கனியா வண்ணம் இருந்த சான்றோர் தன்னையே பழித்துறலாம் சலமுது துயரம் கண்டு அன்னீச நரகம் தண்ணிலாகப்பட தள்ளி தள்ளி கொண்டு நான் சான்றோர் கொடுப்பேன் மேல் பகுசு தானேங்க சான்றோர்களை சாதுகளையும் உங்களுக்கு மேல் பவிசி நித்திய வீடு ஆகிய வீடு உங்களுக்கு மேல் வீடு கிடைக்கும் ஆனால் உங்களை உங்களை சோதிக்கிற உங்களை உங்களுக்கு உங்களுக்கு கெடுதல் நினைக்கிற உங்களை கெடுக்கிற உங்களுக்கு துன்பம் கொடுக்குற அந்த படுபாவிகளை நான் தண்டிப்பேங்கிற நரகத்தில் தள்ளுவேங்கிற செய்வோருமா அதனால் நீங்கள் எப்பொழுதும் இன்புற்று வாழ்வீர்களாக நான் சொல்லலை அப்பன்னு சொல்கிறான் பிள்ளைகளே நீங்கள் இந்த பெரும்புவியை ஆள்வதற்கு வெள்ளானை மீதேற விடை தந்தோம் உங்களுக்கு ஆனாலும் மக்கள் நீ ராஜ்யத்தை ராஜியத்தை பால் வால் தினோம் நீர்வாழ கண்ணிமார பெண்கள் கை சான்றோர் தான் வாழ தெய்வார் பெற்ற மக்கள் தான் வாழ வாசவனும் தேவர் மறையவரும் தன் வாழ முக்கன் வாழ முனிமார்கீழை வாழ தக்கந்தலை துணித்த தம்பிரான் தான் வாழ அன்னை பத்திரத்தாள் முதருந்தி நீர் வாழ பூலோகம் உள்ளளவும் பொய்யருகிமை வாழ நல்லோரும் வாழ நவீன்பொறும் தான் வாழ எல்லோரும் வாழ இருந்து நீ டூலி வாழ்க இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளும் நீங்கள் யுகத்திலும் பரத்திலும் இன்புற்று வாழ்வீர்களாக தர்மயுக வாழ்வு தங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் தங்களுடைய ஆத்மா உய்வடையும் யுகத்திலும் நீங்கள் பரிபூர்ண ஆயுளுடன் இன்பத்துடன் இருந்து நோய் நொடியிலாது இருந்து சுகம்பற்று வாழ்வீர்களாக நான் சொல்லல அப்பன் நீசன் சொல்கிறான் பிள்ளைகளே முடிந்தால் இந்த வீடியோவை ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் உபபீடத்தோடு நிற்கிது கர்ப்பகிரகம் கட்ட எங்களிடம் கைக்கூலி இல்லை பணம் இல்லை சிறிய உதவி முடிந்தால் செய்யலாம் இல்லையா ரெண்டு பேருக்கு பயிருங்க உங்கள் குடும்பமே நல்லாயிருக்கும் இருக்கும் சிவாய் திருச்சிட்டம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவோடைய கூட பாருங்கள் இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது இந்த சிவாலயம் நம்முடைய அந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நம்ம பிரதிஷ்டை செய்திருக்கிறோம் அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும் முடிஞ்சளவுக்கு வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளை பொருளாதார காலமான திருப்பணி நின்று போச்சு முடிஞ்சளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் உதவுங்க நன்றி சிவாய் திருச்சிட்டம்பலம் தெல்லையம்பலம் பொன்னம்பலம் இந்த புண்ணிய தங்களுக்கு ஓடான கூடிய வரும் உறவுகளை நமசிவாய்